With the permission of MOC, நம்முடைய துணை ஆளுநரையும் ஆளுநரையும் மேடைக்கு அழைக்கிறேன். சரி. என்னுடைய துணைவியார், என்னுடைய ஸ்டூடெண்ட் கம் பார்ட்னர் தனசீலன் அவர்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறேன். இது முதல் முதலாக மெல்வின் ஜோன்ஸ் ஃபெலோ LCF funds இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும், சேவை செய்ய முடியும். என்னுடைய மிசஸுக்கு முழு கட்டணத்தையும் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு பைசா கூட வாங்கல, முழு கட்டணத்தையும் 88,000 செலுத்துவதில் அவர்களை ஹானர் செய்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் கிடையாது, என்னுடைய ஸ்டூடெண்ட் கம் பார்ட்னரையும் முழு கட்டணம் செலுத்தி MJF ஆக்குவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அத்தோட மட்டும் கிடையாது, நீ சொல்லுப்பா, ஆல்ரெடி MJFக்கு பணம் கட்டியாச்சு. அதுல நான் எனக்கு அதுல மாவட்டத்தினுடைய பங்கும் இருக்கிறது, கிளப்போடைய பங்கும் இருக்கிறது, என்னுடைய பங்கும் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது PMJFக்காக முழு தொகை 88,000 இப்பொழுது வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இருங்க, 3 செக்கையும் தந்தார். வாங்க தலைவர், வாங்க. MJF PMJF நான் ஆல்ரெடி MJF ஆயிடுச்சு இல்ல? நீங்க வச்சுக்க. என்ன? இவர்கள் இருவரும் முழு தொகை செலுத்தி MJF ஆகிறார்கள். நான் ஆல்ரெடி MJF ஆயாச்சு. இப்ப PMJFக்கு முழு தொகையும் செலுத்தி இருக்கிறேன். ஆளுநர் அவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைவார்கள் என்று நம்புகிறேன்.
ரொம்ப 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 சந்தோஷங்க. இப்பதான் MJF ஆனார், அடுத்து PMJF ஆயிட்டாரு. இவர் எல்லாமே ஆனா கூட அது வந்து எனக்கு தான் பெருமை. அதனால நெஞ்சார்ந்த நன்றியை அருண் சாருக்கு தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாகூர் நாகப்பட்டினம் லயன்ஸ் சங்க பிரசிடென்ட் என்ற முறையிலே நன்றி சார்.
நன்றி, நன்றி. இல்ல, ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
நான் மிஸ்ஸஸ் ஃபர்ஸ்ட் MJF ஆகணும்னு சொல்லியாச்சு. என்னை ஆல்ரெடி MJF ஆக்கியாச்சு. நான் தம்பி என்னை கூப்பிட்டு என்ன கவர்னர், இப்ப காலையில நடக்கும்போது கவர்னர் சொன்னாங்க, நீங்க லைன் ஷேருக்கு ஏதாவது பணம் கொடுங்க அப்படின்னாங்க. கவர்னர் உங்களுக்கு லைன் ஷேருக்கு பணம் வேணுமா என்ன MJF முழுசா வேண்டாமான்னு கேட்டேன். கொடுத்தா ரொம்ப மகிழ்ச்சி தான் அப்படின்னாங்க. உடனே கூப்பிட்டு பேசினேன். இமீடியட்டா எடுத்த முடிவு, நான் உடனே MJF ஆக்குறேன்ப்பா அப்படின்னா. உடனே அவன் நேரமா சொன்னான், அப்ப நீங்க உங்களை PMJF நான் ஆக்குறேன் சார் அப்படின்னா. அப்படி ஒரு 2 நிமிடத்தில் எடுத்த முடிவு தான் இன்றைக்கு 3 MJF and 1 PMJF. அடுத்த நிகழ்ச்சி தொடரலாம். அனைவருக்கும் நன்றி.
நம்முடைய அருண் அவர்கள், அருணை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நான் ரொம்ப அருணை பற்றி எனக்கு தெரியும். நான் 2004ஆம் ஆண்டு தஞ்சாவூர் ஓஸ் லைன் சங்கத்தில் இணையும் பொழுது ரொம்ப பழக்கம் கிடையாது எனக்கு அருண் சாரோட. ரொம்ப கண்டிப்பானவர் என்று மட்டும் தெரியும். நான் எப்படி தெரிந்து கொண்டேன் என்றால், எங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் பகுதியை சார்ந்த மூர்த்தி அவர்கள் மூலமாக தெரிந்து கொண்டேன். அதே போல மிக சிறப்பாக ரூசோ அவருடைய செயல்பாடுகளால் நான் அறிந்து கொண்டேன். சுபாஷ் சந்திரபோசன் அவருடைய செயல்பாடால் நான் அறிந்து கொண்டேன். வீரமணியுடைய செயல்பாடால் அறிந்து கொண்டேன். நம்முடைய சிங்காரவேல் அட்வொகேட், மூத்த அட்வொகேட்டுடைய செயல்பாடு அறிந்து கொண்டேன். காத்தையினுடைய செயல்பாடு, ராஜகோபாலுடைய செயல்பாடுகளால் அவரை பற்றி நான் அறிந்து கொண்டேன். ரொம்ப கண்டிப்பு மிக்கவர். ஒரு மாவட்ட ஆளுநருடைய ஆட்சி காலத்தில் சின்ன ஒரு நெருடலின் காரணமாக, நெருடல் அவரிடம் இல்லை, அவரிடம் இருந்த மற்றொருடம் இருந்த காரணத்தால் அது விலகிவிட்டார். நம்மளால் இந்த இயக்கத்திற்கு எந்த விதமான கெட்ட பெயரும் வரக்கூடாது என்று அப்பொழுதுதான் அவருடைய பக்கங்களை புரட்டி பார்த்தேன். நான் அப்பொழுதுதான் மிக சிறந்த ஒரு தலைவனாக உருவெடுத்து வரக்கூடிய காலங்கள். நான்லாம் வந்து அவர் செஞ்ச செயல்பாடுல பார்க்கும்போது நான்லாம் ஒண்ணுமே செய்யல, ரொம்ப கீழே இருக்கேன். எதுவுமே செய்யாம நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோமேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றேன். இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து யங் மைண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம அருண் சாரை பத்தியும் நம்முடைய ஆட்சியை பத்தி ரொம்ப அழகா உங்க மனசு உள்ளது எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க. சொல்ல வேண்டிய இடமா அந்த லைன்ஸ் இயக்கத்தை கொண்டு வந்துட்டீங்க. ஏன்னா நம்ம சொல்ல வேண்டிய இடம் இதுதான், நமக்குள்ள டேலண்டை கொண்டு வர இடம் இந்த லயன்ஸ் கிளப் தான். அதை மிக அற்புதமாக செயல்படுத்திருக்கீங்க. என்னுடைய ஆசை, வருகின்ற இது 48வது ஆண்டு தலைவர் நம்முடைய செல்வன் அவர்கள் 50வது ஆண்டு பொன்விழா காணக்கூடிய இந்த சங்கத்திலிருந்து நம்முடைய அருண் அவர்களை நீங்கள் மாவட்டத்திற்கு ஆளுநராக இந்த ஆண்டு முன்மொழிந்தாலும் கூட அந்த ஆண்டு அவரை எடுத்து வர வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த யங் மைண்ட்ஸ் நாங்கள் லயன்ஸ் சங்கத்தில் இருக்கின்றது. நீங்கள் திருப்பி செய்யக்கூடிய ஒரே அவருக்கு செய்யக்கூடிய குரு தட்சணை என்று சொன்னால் அவரை அந்த இடத்தில் வைத்து இந்த மாவட்டத்தை, ஏன்னா அந்த மாவட்டம் வந்து பெரிய மாவட்டம், கரூர் முதல் காரைக்கால் வரை கிட்டத்தட்ட ஒரு 10 ரெவன்யூ மாவட்டத்தை உள்ளடக்கிய மாவட்டம். இப்ப வருகின்ற 24 6ஆம் தேதி நம்முடைய மாவட்டம் 3 4 மாவட்டங்களோடு பிரிய இருக்கின்றது. திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, பட்டுக்கோட்டை பகுதி சில சங்கங்களோடு இணைந்து பிரிகின்றது. 3241J என்று அந்த மாவட்டத்திற்குடைய அந்த பொறுப்பிற்கு நம்முடைய அருண் அவர்களை நீங்கள் அழைத்து எடுத்து வந்தீர்கள் என்றால் மிக சிறப்பாக நல்ல சிந்தனை உள்ள கருத்துக்களும் செயல்பாடுகளும் மிக சிறந்த சேவைகளும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன். அதையும் தாண்டி கல்விக்காக வேண்டி பல்வேறு திட்டங்களை அவர் செயல்படுத்தி நம்முடைய பன்னாட்டு இயக்கத்தில் கூடிய நிதியை அத்தனையும் ஒன்று திரட்டி சுனாமி மாலை கொண்டு போல அந்த அளவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ஆற்றல் அருணிடம் இருக்கிறது. அதற்கு ஒரு டீமே அவர் வச்சிருக்காரு. மிக சிறந்த ஸ்டாப்ஸ், அதுக்குன்னு ஒரு ஆபீஸ், மிக அற்புதமான அந்த குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அவரை எப்படி நான் சொல்றேன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப டச் பண்ணிட்டாரு என்ன. ரொம்ப ஒரு நெகிழ்வான தருணத்தில் இருக்கேன். நான் அவரை ஒரு தடவை கட்டி பிடிக்கும் போல ஒரு ஆசையா இருக்கு. சார் வாங்க சார், எனக்கு அதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு தெரியல. இன்டர்நேஷனல் பின் வந்து நான் எப்பவுமே போட்டிருப்பேன் என்னுடைய கோட்ல. நான் எங்கு நான் ரொம்ப நல்லா செஞ்சாலும் நான் இன்டர்நேஷனல் பின்னை நான் கழட்டி போட்டுருவேன். அதை கையில் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா அந்த அங்கீகாரங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. என்னால் ஈர்க்கப்பட்டால் மட்டும்தான் அந்த பின்னை கழட்டுவேன். ஸோ அந்த பின்னை நான் கழட்டி நேற்று தான் ஒரு நண்பருக்கு போட்டேன். இன்றைய தினம் அந்த பின்னு இல்லை. இருந்தாலும் நான் நாளைக்கு இஸ்லாமிக்கு போறேன். நம்முடைய அகமதாபாத் போகும்போது கண்டிப்பாக ஒரு பின்னை நம்முடைய தலைவர்களிடமிருந்து பெற்று கேட்டு பெற்று அருணுக்காகவும் வள்ளியம்மை ஆட்சிக்காகவும் அதை எடுத்து வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு 26ஆம் தேதி நடக்கக்கூடிய நம்முடைய ஸ்பெஷல் கன்வென்ஷன் உங்களை மரியாதை செய்வேன் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். வள்ளியம்மை என்னை கோச்சிக்கூடாது. அதே போல MJF பற்றி சொன்னார்கள். இந்த MJF மூன்றுமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு மெயில் வந்திருக்கு எனக்கு. அதுல என்ன மெயில் பார்த்தேனாக்க, நம்முடைய சிலோன்ல வந்து பாதிப்படைந்த அந்த மக்களுக்காக வேண்டி நம்முடைய அரிமா இயக்கத்திலிருந்து 10 கோடி ரூபாய் வழங்க இருக்கிறார்கள். ஆல்ரெடி ஒரு 2 கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்க. அந்த எப்பொழுது அங்க பாதிப்பு அடைஞ்சாங்களோ அங்கே 2 கோடி நம்முடைய அரிமா இயக்கத்திலிருந்து அளிக்கப்பட்டு விட்டது. வருகின்ற நாட்களில் இசாமி முடிந்த பின்பு 10 கோடி ரூபாய் கொடுக்க இருக்கிறார்கள். அந்த 10 கோடி ரூபாயை MJF கொடுக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு சிறப்பு சலுகையோடு கூடிய, சலுகைனா ஒரு சின்ன ஒரு பின்னோட கூடிய ஒரு அங்கீகாரத்தை நம்முடைய பன்னாட்டு தலைவர் AP Singh அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். நம்முடைய சங்கத்திலிருந்து 4 MJF மாவட்டத்தின் சார்பாக அளிக்கப்பட்டாலும் முழுமையாக தரக்கூடிய இந்த 3 மட்டும்தான் அதுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அந்த வகையில் இந்த மூன்றையும் நான் உங்களுடைய அனுமதியோடு நம்முடைய பன்னாட்டு தலைவரிடம் நான் நேரடியாக சென்று இதை கொடுக்கும் பொழுது கீழே ஒரு அடிஷனலா ஒரு லெட்டர் ஷீட் வச்சு அதுல இந்த பணம் முழுமையாக சிலோனுக்காக கொடுக்கப்பட்ட, ஸ்ரீலங்காவுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு நிதி என்றை குறிப்பிட்டு நான் தர இருக்கின்றேன். அதன் மூலமாக நம்முடைய பன்னாட்டு அரங்கில் நம்முடைய நாகூர் நாகப்பட்டினத்திற்குரிய அருண் அவருடைய புகழையும் வள்ளியம்மையுடைய புகழையும் நான் எடுத்து செல்ல ஆசைப்படுகின்றேன். அதற்கு மிக சிறப்பாக இன்றைய தினம் கொடுத்து உதவிய அள்ளி கொடுத்த வள்ளல்கள் 7 நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க.